قد أصيبت وتعرضت لإصابات مباشرة من هذه الصواريخ في مدينة تل أبيب. الدفاعات الجوية الإسرائيلية تطلق الصواريخ.
meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி இருதலை கொல்லி எறும்பு போல இஸ்ரவேலுடைய நிலைமை மாறி இருக்குது. வழமையாக பலஸ்தீனர்கள் கொலை உயிராகவும் குத்துயிராகவும் ஓடிக்கொண்டிருக்கிற வழக்காறுல கொஞ்சம் வித்தியாசமாக இஸ்ரவேலர்கள் கத்திக்கொண்டு பதறிக்கொண்டு ஓடுகின்ற காட்சிகள் பதிவாகி இருப்பதை பார்க்க முடியுது. அதுதான் தீக்காடு படுத்துகின்ற பாடு. இது சம்பந்தமாகத்தான் இன்றைய காணொளி முழுக்க முழுக்க தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை இரவு 2:30 மணி அளவுல வந்து ஜெருசலத்தில் இருக்கின்ற ஒரு மலைப்பிரதேசம் எஸ்தாவோல் என்ற பகுதியில திடீரென காட்டு தீ பரவியதாக செய்தி அடிபட ஆரம்பித்தது. இந்த தீக்காடு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீரென அந்த பிரதேசம் முழுக்க தீ குறுகிய நேரத்துக்குள்ள மிக வேகமாக பரவியதாக இஸ்ரேலிய தகவல்கள் சொல்லுது. கிட்டத்தட்ட 10 பிரதேசங்கள்ல இந்த தீ கூடிய சீக்கிரத்துல பரவ ஆரம்பித்ததாகவும், ஜெருசலத்தையும் தெல்லபீவையும் இணைக்கின்ற பிரதான வீதி உடனடியாக மூடப்பட்டதாகவும், வாகனங்களை நிறுத்தி கொண்டு வெளியில் ஓடுங்க என்ற கட்டளைக்கு இணங்க மக்களை அலறிக்கொண்டு கதறிக்கொண்டு ஓடுகின்ற காட்சிகளையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இராணுவம் விடுக்கின்ற எச்சரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 10 பிரதேசங்களில் இருக்கின்ற 10,000க்கும் அதிகமான குடியிருப்பு வாசிகளை உடனடியாக வீடுகளை விட்டு வெளியேறி சேஃபான இடங்களுக்கு சென்றடையும்படி சொல்லியிருக்கிறாங்க. வழமையா பலஸ்தீனர் விஷயத்துல இவங்க தான் காலக்கெடு கொடுப்பாங்க, உடனடியாக போகணும், இத்தனை மணித்தியாலத்துக்குள்ள ஆயுத முனையில வெளியேற்றுகின்றவர்களுடைய தலைவிதி இப்படி மாறியிருக்கிறது என்பது இறைவன் எழுதிய விதியா அல்லது சாபமா என்பது தெரியல. அதே போல அந்த பகுதி முழுக்க சூழல் மாசடைந்ததுனால மூச்சு திணறல்ல கிட்டத்தட்ட 11 பேர் இப்போது மயங்கி விழுந்ததாகவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட தீயணைப்பு பணியில வந்து 120 குழுக்கள் இப்போது அந்த பணியில ஈடுபடுவதாகவும் சொல்வதோட, இப்போதைக்கு அவர்களிடத்தில் இருக்கின்ற வளங்கள் ரொம்ப அரிதாக இருப்பதனால கிட்டத்தட்ட 24 விமானங்கள் தீயணைப்பு பணியிலையும் 3 ஹெலிகாப்டர்கள் இந்த பணியில ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் அந்த இராணுவ தரப்புல தீயணைப்பு படை வீரர்கள் சொல்லுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை எம்மால் கட்டுப்படுத்த முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலமான காற்று வீசுவதாகவும் அது சூடாக இருப்பதனால் கிலோமீட்டருக்கு 60 தொடக்கம் 70 வரையிலான வேகத்துல இந்த காற்று வீசுவதனால விமானங்கள் கூட பறக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, உடனடியாக நெதன்யாகுடைய அரசு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐரோப்பா நாடுகளுடைய உதவியை இப்போது அவங்க வேண்டி நிற்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை சரியாக கையாள்வதற்கு எங்களுக்கு வளங்கள் தேவை, உடனடியாக எங்களுடைய நாட்டுக்கான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அக்கப்பக்கத்தில் இருக்கின்ற ஐரோப்பா நாடுகளிடம் கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. அதுல ஒன்று இத்தாலி, குரோேசியா, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு இந்த உதவிக்கரத்தை நீட்டும்படி நெதன்யாகுடைய அரசு வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, அதிகாலையில இருந்து உடனடியாக நாட்டில் அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தினது வந்து மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். இது எவ்வளவு சீரியஸானது என்பதையும் கோடிட்டு காட்டுது. அது மட்டுமல்ல, தெல்லபிபுடைய செய்திகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, வரலாறு காணாத அளவு மிகப்பெரிய தீ அனர்த்தமாகத்தான் இது பார்க்கப்படுவதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் சொல்லுது. ஆக்கிரமிப்பு என்பதும் ஆயுத முனையில் வெளியேற்றல் என்பதும் பலஸ்தீனர் விஷயத்துல இஸ்ரவேல செய்வாங்க. ஒரு இரவு விடியதுக்கு முன்னால இப்படியான நெருப்பினுடைய காட்டுத்தீயினுடைய ஆக்கிரமிப்பும் வெளியேற்றம் செய்கின்ற இந்த விஷயம் எதனால நடந்தது என்பதுதான் இஸ்ரேலுக்கு புரியாத புதிராக இருக்குது. தன்னை காக்கின்ற அமெரிக்காவுக்கு இது ஒரு தலைவலியாக அமைஞ்சது போல இஸ்ரேலுக்கு இது ஒரு கேடாக அமைஞ்சிட்டோ என்று விமர்சனங்கள் செய்கிற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படுது. இங்கு நடந்த சம்பவம் குறித்து எந்த காலப்பகுதியில் நடந்தது, எந்த பிரதேசத்தில் நடந்தது என்பது ஊர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏப்ரல் 30ஆம் திகதி என்பது என்ன தெரியுமா? அதுதான் இஸ்ரவேலுடைய சுதந்திர தினத்துக்கான விழாக்கோலம் பூண்டு முழு இஸ்ரவேலும் தயாராக இருந்த காலம் அது, நேரம் அது. விடிகாலையில் எழுந்த உடனே இதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்றதுக்கான தயார்கள்ல இருந்த நேரம்தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. யார்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கினாங்க இவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலஸ்தீனர்களிடத்திலிருந்து 1948ஆம் ஆண்டு இவங்க சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்படுது. அதை ஒவ்வொரு வருஷமும் இந்த தினத்துல கொண்டாடுவதாக சொல்லப்படுது. ஒரு பக்கம் லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொண்டாச்சு, இன சுத்திகரிப்பு நடந்தாச்சு, கசாண்ட ஒரு பகுதியே இல்லாமல் போச்சு, பூஞ்சோலையாக இருந்தது அது வெறும் சுடுகாடாக மாறியது. யாரால இதெல்லாம் செஞ்சு போட்டு சுதந்திர தினம் கொண்டாடுவதற்கு மனசாட்சி எங்கிருந்து இவங்களுக்கு வந்ததோ தெரியல. உலக மக்கள் தான், உலக நாடுகள் தான் இதை கேட்காது என்று இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல தீக்காடு பொறுத்துக்கல்ல போல அது கேட்க ஆரம்பிச்சிருக்கு என்னவோ என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எந்த பிரதேசத்துல இந்த தீ அனர்த்தம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அபகரிக்கப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம்தான் குதுஸ், ஜெருசலம். இப்போதைக்கு அங்க சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருத்துவ வசதிகள் கிடையாதாம், அடிப்படை வசதிகள் கிடையாதாம், நீர் கிடையாதாம், போக்குவரத்து துண்டிக்கப்பட்டாச்சாம், புகையிரத சேவை இல்லையாம், விமான சேவைகள் அனைத்துமே தடைப்பட்டாச்சாம், மருத்துவ உதவிகள் கூட போக முடியாத அளவுக்கு தில்லபிபையும் ஜெருசலத்தையும் இணைக்கின்ற பாதை முற்றாக ஹைவே மூடப்பட்டதாக சொல்லப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கொஞ்ச நாளைக்கு முன்னால தண்ணியை கட் பண்ணி உண்ணுவதற்கு முடியாது, கழுவுவதற்கு முடியாது, ஏதோ வைரஸ் எல்லாம் பரவுற அளவுக்கு அங்கு அசுத்தமான நீர்கள் இருந்ததாக சொல்லப்படுது. நீர் வசதியை கூட கட் பண்ணி வச்சுங்க. வெளிநாடுகள் மருத்துவ உதவி கொடுத்தால் கூட அதை கூட நீங்க பொறுத்துக்க முடியல. மருத்துவ உதவிக்கு போன செம்பரி சங்கத்துடைய 15 பேரை நீங்க மண்ணோட மண்ணா சமாதியாக்கினீங்க. இதெல்லாம் உங்களோட பூமியில நடந்தது. அந்த தீக்காட்டுக்கு பொருட்கள் என்னவோ அது இப்ப சீற்றம் கொள்ள ஆரம்பிச்சிருக்கு என்பதுதான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். இப்போது வலிண்டா என்ன, பயம்டா என்ன, இழப்புண்டா என்ன, ஓட்டம்டா என்ன, ஆட்டம்டா என்ன, எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு விஷயம் எதனால் நடந்தது என்பதை இப்போது இஸ்ரேல் ராணுவமும் இஸ்ரேல் அரசும் தேட ஆரம்பிச்சிருக்குது. தேடி என்ன கண்டுபிடிக்க போறீங்க? ஆனா இஸ்ரேல் அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பலஸ்தீன்ல 3 வாலிபர்களை இதை இவங்க தான் பத்த வச்சிருக்க கூடும் என்று சொல்லி அவங்கள கைது செஞ்சிருக்கிறாங்க. கொடுமையை பார்த்தீங்களா? எல்லாத்துக்குமே பலஸ்தீனில் தான் காரணமா? ஏன் இயற்கை ஒன்று உங்களை மீது சீற்றம் கொள்ளாதா? இறைவனுடைய சாபங்களும் கோபங்களும் உங்களை வந்து சேராதுன்னு நினைக்கிறீங்களா? இதற்கிடையில் பலஸ்தீன் அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தீயை அணைக்கிறதுக்கு நாம் உதவி செய்யவா அப்படின்னு கேட்ட நேரம் இதுவரைக்கும் அவங்க இது குறித்து எந்த ஒரு பதிலையும் சொல்லாமல் இருப்பது என்பது யார் மீது கொண்ட கோபம் தெரியவில்லை. இத்தனை அட்டகாசத்தையும் பண்ணின நீங்க உங்களை நோக்கி ஒரு தீ அனர்த்தம் வந்தாச்சு அப்படின்னும் போது மனிதாபிமான உணர்வோட உறவோட பக்கத்து நாடு என்ற வகையில உங்கள்கிட்ட வந்து உதவி தரவா என்று கேட்கின்ற போது கூட அதை வேங்குற இடத்துல அதை பெறுற இடத்துல நீங்க இல்லை என்பதுதான் மிகப்பெரிய அவலம். காரணம் என்னடா, குற்றம் செய்த மனமே குறுகுறுக்கும் என்பது போல அவர்களிடமிருந்து உதவி பெறுற இடத்துல நீங்க இல்லை. காரணம், அவ்வளவு அடாவடித்தனங்களையும் அக்கிரமங்களையும் நீங்க அந்த மண்ணுக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் செய்திருக்கிறீங்க என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயம். எனவே இப்போது தீயணைப்பு படையினர் சொல்லுகின்ற விஷயம்தான் இது. இப்போது கட்டுக்கடங்காமல் அடர்ந்தருவதை பார்க்க முடியுது. இன்னும் சில மாவட்டங்களிலும் இன்னும் சில மாகாணங்களிலும் இது பரவுவதற்கான சாத்தியப்பாடு உண்டு. இப்போது அவர்களுடைய ஆயுதங்கள் இருக்கின்ற நூதன சாலைகள், அதே போன்று அவர்களுடைய ஆயுத கிடங்குகள் மீதும் பற்றி எரிகின்ற சூழல் உருவாகி இருப்பதாகவும் அங்கிருந்து செய்திகள் வருகிறது. எனவே எப்போதுமே இஸ்ரவேலுடைய படையும் இஸ்ரவேலர்களும் தான் ஆக்கிரமிப்பையும் அட்டகாசத்தையும் பண்ணுவார்கள். இப்போது நெருப்பு என்ற ஒன்று தீக்காடு என்ற பேரில் வந்து இவர்களை அடக்குகின்ற ஒடுக்குகின்ற ஒரு பணியை செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதே சமயத்துல இவங்க ஏன் வெளிநாட்டு உதவிகளை நாடி நிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களிடத்துல இப்ப 24 விமானங்கள் தான் இந்த தீயணைப்பு பணியில இருப்பதாகவும் 3 ஹெலிகாப்டர் அந்த பணியை செய்வதாகவும் சொல்லப்படுது. மற்ற விமானங்கள்லாம் எங்க போச்சு? மற்ற ஆயுதம் எல்லாம் எங்க போச்சு? மற்ற விமானங்கள் எங்க போச்சு? எத்தனையோ தொழில்நுட்பத்துல முன்னோடிகளா இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அங்கிருந்து சொல்லுகின்ற தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கசாவுடனான யுத்தம், சிரியாவுடனான யுத்தம், லெபனானுடையான இந்த யுத்தத்துல ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால அந்த விமானங்களை எடுத்துட்டு வந்து இந்த தீயை அணைக்க முடியாது என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் ஐரோப்பா நாடுகளிடமிருந்து உதவி கேட்டிருக்கிறாங்க. மத்திய கிழக்கு நாட்டை நோக்கி எந்த உதவியும் கேட்க முடியாது. ஏன்னா இவங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, இவங்க நடந்த நடவடிக்கைகள் அப்படி என்பதனால அவர்களிடத்துல கையேந்தவோ உதவி கேட்கவோ அவங்களுக்கான அருகதையும் கிடையாது என்பதனால் ஐரோப்பா நாடுகளை நோக்கி அவங்க போயிருக்கிறாங்க. எனவே நமக்கு தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த யுத்தத்தை விட்டுட்டு இங்க வந்தா பயங்கரமா அங்க அடிபடும். அங்க யுத்தத்தை கவனிச்சா இங்க நெருப்பை அணைக்க முடியாம போனா பத்தி சாம்பலாகிறது தவிர வேறு வழி இல்லை என்பது போலதான் இந்த நிலைமையை பார்க்க முடியுது. இருதலை கொல்லி எறும்பு போல அந்த பக்கம் போனால் நெருப்பு, இந்த பக்கம் போனால் நெருப்பு, இப்படியான ஒரு சோதனையை வரலாற்றில் இஸ்ரேல் கண்டில்லை என்றுதான் இப்போது அங்கிருந்து வருகின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. எனவே இஸ்ரேல் வரலாறு காணாத அளவு மிகப்பெரிய ஒரு தீ அனர்த்தத்தை இப்போது எதிர்நோக்கி இருக்கிறது என்பது புரிகிறது. எனவே தீயினுடைய வடுவும் தீயினுடைய வேகமும் அது தருகின்ற அபாயமும் இப்போது புரிந்திருக்கும். இதைத்தான் தினம் தினம் வருட காலமாக பலஸ்தீன மண்ணில் நீங்க செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. எனவே புரிகின்ற காலம் வந்தாச்சு போல் இருக்கிறது. எனவே அமெரிக்கா எதிர்கொண்ட அழிவுகளை இஸ்ரேல் இந்த தீயினூடாக எதிர்கொள்ளும் என்பதுதான் எமது பார்வை. எனவே இது இறைவனுடைய பிடியாக இருக்கலாம். எனவே இதிலிருந்து அவர்கள் மீள வேண்டும். இறைவன் கருணை காட்டட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.